ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நிறைய இந்த விஷயங்கள் வந்து தாறுமாறாக தெரிஞ்சுட்டு போகுது. அதாவது ஒவ்வொரு தோஷங்களும் ஒவ்வொரு யோகங்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஜோதிடர் கையில் கிடச்சிக்கிட்டு மிக கடுமையான ஒரு அழுத்தத்தை ச சம்பாதிக்கிற இந்த தோஷங்களும் யோகங்களும். ஒன்று, நீச்ச பங்கத்தை வந்து நீச்ச பங்க ராஜ யோகம்னு சொல்லிட்டு ஒரு ஆள் போயிட்டுருக்காரு. நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்கா அப்படிங்கிறத ஒரு ஆள் பார்க்க மாட்டேங்கிறாரு. இந்த நீச்ச பங்கத்துக்கு இடம் கொடுத்தவன் போயிட்டு எங்கேயா போய் மறைஞ்சிட்டா அது உடனே அதுதான் மாரக தசையாக இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லி பல கோணங்களில் அந்த யோகங்களும் தோஷங்களும் பேசப்படுது. அப்போ தெளிவான கோணம், தெளிவான அந்த தோஷம், தெளிவான யோகம் அப்படின்றத எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை ஒவ்வொரு தோஷமாகவும் ஒவ்வொரு யோகமாகவும் பேசிக்கிட்டோம். எல்லாமே தோஷமாக பேசணும் நல்லா இருக்காது. ஏன்னா இருக்கிற மைனஸ் எல்லாம் சொல்லிட்டோம்னாலே நமக்கு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ளஸ் வந்துடும். ஏன்னா இருக்கிறத வடிகட்டிட்டோம் அப்படின்னாலே வடிகட்டினதுக்கு பின்னால் எஞ்சி நிற்கக்கூடியது அப்படின்றது வந்து நமக்கு தேவையான பொருள் மட்டுமே அந்த மேலே நிற்கும் இல்லையா? அதனால் அந்த தோஷங்களை வந்து முதல்ல எடுத்து பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிரம்மம் அப்படின்றது முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உண்மையாக இருப்பது. எதுவுமே உண்மையாக இருக்கணும். அது இந்த ஒரு என் கைக்குள்ளே வந்து இந்த ரேகைகள் வந்து இத்தனை இருக்குது அப்படிங்கிறது வந்து அது உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்று. அதே இந்த உயிர் அப்படின்றது வந்து உண்மை இல்லை. இது எப்போவா இருந்தாலும் போகும் அப்படின்றது வந்து உண்மையான, அதாவது பொய்யான உண்மை. இது இது எப்போ வேணாலும் போகும். ஆனால் நிலைத்து இருக்கக்கூடிய உண்மை அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மம். அந்த பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது உயர்வான பொருளாக கருதப்படக்கூடிய ஒரு ஒன்று. அதுக்கு அந்த ஹத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அதற்கு ஏதோ ஒரு கெடுதல் செய்யும் பொழுது அந்த பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைவுகளாக வருகிறது. அப்போ அந்த பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது உயிர்களை கொல்லுவது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புலையும் இருக்குது. அந்த உயிர்களை கொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடியது அந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து பிரம்மாவனுடைய தலையை கொய்தது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு பிரம்மஹத்தி தோஷத்தை அந்த பைரவருக்கு வரும். அடுத்து வந்து ராமன் ராவணனை கொன்றது அப்படின்றது வந்து ஒரு பிரம்மஹத்தி தோஷத்தில் தான் வரும். அப்போ இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை வந்து அவர் எங்கே போய் கழிச்சுக்கிறார் அப்படின்னா, ராமேஸ்வரத்தில் வந்து அவருடைய போர் முடிஞ்சு, இலங்கையில் போர் முடிஞ்சு ராவணனை கொண்டுட்டு வந்தோடனே அவரே ஒரு லிங்க மணல் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்கான அனைத்து வழிபாடுகளையும் செஞ்சுட்டு தான் அவர் போகிறார். அப்போ இந்த மாதிரியான உயர்வானவர்களுக்கு அல்லது நமக்கு கீழாக இருக்கக்கூடிய உயிர்களையும், உயிர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்தையும் கொல்லக்கூடியதால் வரக்கூடிய ஒரு தோஷம் அப்படின்றதான் பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகை உண்டு. உயிர்களை கொல்றது, வலியோடு கொல்றது, வலி இல்லாமல் கொல்றது. இதில் வந்து நமது முன்னோர்களெல்லாம் நிறைய அந்த வழிபாட்டு முறைகளில் வந்து அப்போ உயிர்களெல்லாம் கொல்லாமல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒன்று ஜீவகாருண்யம் பேச வர்றீங்களா அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் வந்துடும். ஏன்னா இப்போல்லாம் வந்து அசைவ பிரியர்கள் நிறைய இருக்கீங்க. அந்த அசைவ பிரியர்களுக்கு வந்து இப்போ இந்த உயிர்களை கொல்லாமல் எப்படின்னா டெய்லியும் வந்து ஞாயிற்றுக்கிழமையான மீனை வாங்கி சாப்பிட்றோம், கோழியை வாங்கி சாப்பிட்றோம், கறியை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அப்போ இதெல்லாம் கொல்லாமல் எங்கே வருது அப்படின்றத கொன்றால் பாவம் தின்றால் தீரும்னு நம்ம இப்போ முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு வந்து இன்னுமே வந்து முகமதியர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு துவா ஓதுறாங்க. ஆடு கொல்லும்போது, ஆட்டை கொல்லும் பொழுது அல்லது கோழியை கொல்லும் பொழுது அவங்க ஒரு துவா துவா ஓதி அதுக்கு பின்னால் தான் அது ஹலால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வர்றாங்க. ஆனால் இது வந்து அவங்க அது வழி தெரிகிற மாதிரி, அதாவது ஆடை வந்து பிரட்டி போட்டு இருக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் நமது முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முதுகு தண்டு வழியாக வந்து ஒரே அடியாக அடித்து கொண்டுறாங்க. அது இது இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை ஏன் இதை எடுத்து பேச வேண்டிய கட்டாயம் அப்படின்னா அந்த வழி தெரிஞ்சு கொள்வது, வழி தெரியாமல் கொள்வது அப்படிங்கிறது ரெண்டு வகை இருக்குது. அதாவது வந்து இதுலேயும் வந்து இதில் ஒரு விஷயமா, அதாவது என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இருத்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, கொண்டு திங்கிறது ஆகி போச்சு, அது இப்படி வெட்டினா என்ன, இப்படி வெட்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி. அதுலேயும் வந்து அந்த வழிபாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்களுடைய சக்திக்கு மீறி ஏதோ ஒரு சக்தி வந்து அவங்கள வந்து காப்பாற்றி வச்சுட்டு இருக்கு. அதை வந்து காவலாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கை கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக வந்து நரபலி கூட கொடுத்துருக்காங்க முதலையெல்லாம். அப்போ வந்து அதை மருவி போய் இப்போதைய காலத்துலலாம் அதெல்லாம் வந்து செய்ய முடியாத ஒரு விஷயம். இப்போல்லாம் வந்து அதை நினச்சி கூட பார்க்க முடியாது இல்லையா? அப்போ வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து அந்த அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக கடுமையான ஒரு மூடத்தனமான ஒரு மோசத்துக்காகலாம் போயிருக்கப்போல்லாம் அதில் வந்து அந்த சக்தியெல்லாம் நிறைய கிடைக்குது அப்படின்றதுக்காக அதில் வந்து இன்னுமே நமக்கு நம்மக்கிட்ட இருந்து தேஞ்சு போகாமல் இருப்பது அப்படின்றது வந்து நமது விழாக்களில் வரக்கூடிய அந்த எல்லை தெய்வங்களுக்கும் காவல் தெய்வங்களுக்கும் நாம் கொடுக்கக்கூடிய காவு அப்படின்றது வந்து ஒரே வெட்டாக வெட்டிடுவாங்க. அதாவது முதுகுத்தண்டிலிருந்து வெட்டிட்டாங்க அப்படின்னா அதை வலி தெரியாமல் கொல்லுவது அப்படின்றது. அப்போ அந்த வலி தெரியாமல் கொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடிய எதுவுமே அந்த உயிர் கொல்லல் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான். இதெல்லாமே அந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு தான் வரும். அப்போ இது வந்து சாமியோட பேரை சொல்லி கொள்றதுனால வந்து பிரம்மஹத்தி தோஷத்துக்கு வராதா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே, அதாவது வந்து அநீதி அழைக்க அழிக்க அழிக்கப்படக்கூடிய வகையில் கொல்லக்கூடிய அனைத்துமே பிரம்மஹத்தி தோஷத்தில் தான் வரும். அப்போ இது வந்து அந்த ஜாதகத்தில் எப்படி சார் கண்டுபிடிச்சிக்கிறது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய அந்த தோஷத்தை குறிக்கக்கூடிய கிரக இணைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவும் சனியும். தனுசு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் இணையக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரும்.
இந்த குரு சனி இணைவு அப்படின்றது வந்து பொதுவாக தொழில் ரீதியாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்பவுமே வந்து அவங்களுக்கு அந்த தொழிலில் வந்து எப்போ தொய்வு வராது. ஏன்னா ஒரு சுபரோடு சேரக்கூடிய ஒரு பாபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தொழில் ரீதியாக, ஏன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி குருவோடு சேரும் பொழுது கனமான பணத்தை கொடுக்கக்கூடியவனுடைய அமைப்பில் சேரும் பொழுது இது வந்து முதலீட்டுக்கு கொடுக்கக்கூடிய பணம் குரு. நித்தம் சம்பாத்தியம் வரக்கூடிய பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நித்தமாக ரொட்டேஷனில் வரக்கூடியது ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சுக்கிரன். கனமான பணத்தை கொடுப்பவன், கனமான முதலீடு செய்ய வைப்பவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் குரு. அப்போ இந்த குருவோடு சேரக்கூடிய சனி கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி சேரும் பொழுது அவங்களுக்கு எப்பவுமே ஜீவனத்துக்கு வந்து எந்த விதமான பஞ்சம் இருக்காது. இங்கே ஒரு வாக்கில் அதாவது வந்து ஒரு லக்கணத்துலேருந்து ஒரு நாலு கட்டம் தள்ளி இருக்கு, ஒரு ஆறு கட்டம் தள்ளி இருக்குது அப்படின்னா ஒரு நாற்பது வயசு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு பின்னால் வந்து அவங்களுக்கு யோகமாகவே போயிட்டு இருக்கும். தொழில் ரீதியாக அவங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவும் ஒரு அமைப்பு. அதாவது இது வந்து இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு வந்து இந்த கிரகங்களுடைய இணைவு. உதாரணமாக வந்து இங்கேயே இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, குரு இங்கேயே ஆட்சி வீட்டில் இருக்கார், கூடவே சனி சேர்ந்திருக்கார், மிக நெருங்கிய பாகையில் இருக்கார். அப்ப இந்த சனியை குரு தனது நற்கதிர்கள் வந்து அந்த சனியை வந்து தூய்மைப்படுத்தி அசுப கிரகத்தை வந்து அந்த அசுப கிரகத்தன்மையை தட்டி தொடச்சு கொஞ்சம் கழுவி, அதாவது அந்த முகம் தெரிய முகம் தெரியாத கண்ணாடியை மாட்டின மாதிரி அந்த முகம் தெரியாத கண்ணாடியை வந்து நல்லா பவுட்ரு போட்டு தொடச்சி விபூதி போட்டு தொடச்ச மாதிரி சனியை த தட்டி பளிச்சுன்னு தொடச்சி வச்சு அந்த சனிக்கான முக்கியமான காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத வந்து அந்த குரு வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே ஆட்சி குருவாக இருக்கார், இங்கே வந்து உச்ச குருவாக இருக்கார். இதுவும் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து மூலத்திரிகோண குரு, இங்கே சனி. இப்போ இந்த சனி குரு இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சனி குரு குரு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக வந்து இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியது பிராமணன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிராமணன் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு முழுமையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு வகுப்பை சார்ந்தது அல்ல, ஏதோ ஒரு இனத்தை சார்ந்ததும் அல்ல. தனது எண்ணங்களாலும் தனது நடத்தையாலும் தூய்மையாக இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜீவிதமுமே பிராமணன். அந்த பிராமணன் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நல்லோர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, குணமுடையவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த உயர்ந்தவர்கள், நல்லோர்கள், குணமுடையவர்கள் அவங்கள போயிட்டு நம்ம வந்து ஏதோ ஒரு பாதக செயல் செய்யறது, அவங்க மனசு வருந்துற மாதிரி ஒரு கொடுஞ்செயல்களை செய்யக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடிய அமைப்பு தான் அந்த தோஷம் அப்படின்றது.
அந்த தோஷத்திற்கு பெயர் தான் இந்த நம்ம சொல்லக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக வந்து பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையானது, அதாவது அந்த நிலையான ஒரு அமைப்பை கொண்டதான் பிரம்மம். ஆனால் பிரம்மஹத்தின்னு வரும்பொழுது உயிர்களை கொல்லாமை அப்படின்னு சொல்கிறது. உயிர்களை கொன்னா அந்த தோஷம் அப்படின்றது வந்து அவங்கள பிடிச்சிக்கும். அதுக்கு பேர் தான் வந்து பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இந்த பிராமணர்களுக்கு வந்து ஏதோ ஒரு அவங்க வந்து தாத்தாவோ அப்பாவோ ஒரு ஐயருக்கு வந்து பிராமணருக்கு வந்து ஏதாவது பிரச்சனை கொடுத்துருப்பாரு, அவங்கள வந்து ஏதோ ஒரு விதத்தில் சீண்டியிருப்பார். அது அல்ல, உண்மையான அர்த்தமே அது கிடையவே கிடையாது. இது வந்து உயர்ந்தோர்கள், நல்லோர்கள், உயரியவர்களுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய தீங்கு, அநீதி, அவங்க மனசு நோகிற மாதிரி. ஈவன் நம்ம வீட்லேயே ஒரு பெரிய சீவன் இருக்கார், நான் தாத்தா, பழுத்த பழம், அவருக்கே வந்து நம்ம ஏதாவது அவர்கிட்ட போய் நம்ம நக்கல் நையாண்டி செய்கிறதும் அல்லது அவருக்கு ஏதாவது மனசு கொன்ற மாதிரி ஏதோ ஒரு செயல்களை செய்யக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய இந்த செயல்பாடும் பிரம்மஹத்தி தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உயிர்களை கொன்னாதான் வருமா அப்படிங்கிறத காட்டிலும் இதுவுமே அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போது இது வந்து நம்ம நமது தந்தையாரோ அல்லது தந்தைக்கு தந்தை யாரோ ஒருத்தர் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வம்சாவளியில் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த அமைவு வரும், குரு சனி சேர்க்கை வரும். அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி இடங்கள் இருக்கும்போது சனி வந்து கொஞ்சம் தட்டி தூசி தட்டி கொஞ்சம் தெளிவான முறையில் சனியினுடைய முழு முதன்மை காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பீடை, லேசினஸ், மிக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியது, காலத்திற்கு செய்யாத பணி, காலத்திற்கு வராத பணம், நமக்கு தடையை உருவாக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாமே, அதாவது காலதாமதத்தை உருவாக்கக்கூடியது. தடைங்கிறது வந்து கேதுவுக்கு வந்துடும். காலதாமதத்தை உருவாக்கக்கூடிய எல்லா அமைப்புகளையுமே இந்த பொசிஷன்ல இருந்தால் ஓரளவுக்கு அவர் சரி கட்டி கொண்டு வருவார். உச்ச குரு, ஆட்சி குரு, மூலத்திரிகோண குரு. இங்க இருந்தாருன்னா சனியினுடைய மூலத்திரிகோணத்தில் குரு இருக்கும்போது குருவினுடைய அமைப்பு கம்மியாக இருக்கும், சனியினுடைய அமைப்பு தூக்கலாக இருக்கும்போது இது அறிவு இருந்தும் மூளை இருந்தும் அந்த மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு இவருக்கு சரியான வயதில் சரியான காலத்தில் ஏன் ஆயுசு முழுமே பயன்படாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பை கொண்ட ஒரு அமைப்பாக இந்த குரு சனி இணைவு இருக்கும். அப்ப இந்த சனியினுடைய அமைப்பு மேலோங்கி நிற்கக்கூடிய அமைப்பு, இங்க குரு சனி, இது மூலத்திரிகோணம். இங்கே இது சனியினுடைய அமைப்பு இன்னும் கொஞ்சம் ஹை லெவலில் இருக்கும். நல்லா படிச்சிருப்பாரு, புத்திசாலித்தனமாக இருப்பார். ஆனால் அவர் போகக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக கடுமையான குறைவான சம்பளத்துக்கு, அது வந்து அந்த கஷ்ட ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த ஜீவனத்தை செய்யக்கூடிய அளவுலேயே மிக மிக கஷ்டமான ஒரு ஜீவனத்தை செய்யக்கூடிய அமைப்பு இங்கே இருக்கக்கூடிய சனி குரு. இந்த மாதிரி அமைப்புகளில் இருந்தாலும் அது அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம எடுத்துக்கூடிய ஒரு அமைப்பு. குரு சனியினுடைய இணைவு மிக நெருங்கிய பாகையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுவும் குருவனுடைய வீட்டில் சனியும், சனியினுடைய வீட்டில் குருவும், குரு உச்சமாகக்கூடிய இடத்துல சனியினுடைய நிலைப்பாடும் சனி உச்சமாக இருக்கக்கூடிய இடத்துல குருவனுடைய அமைப்பும் அப்படின்றது வந்து அது வந்து கொஞ்சம் சனியினுடைய அமைப்பு அதிகமாக இருக்குது. இது வந்து சனி நீச்சம். இந்த இடத்துல குரு வந்து ஃப்ரண்ட் இருக்கு, செவ்வாய்க்கு வந்து நட்பு கிரகம் அப்படின்றனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய தோஷம் என்றது பெருசாக பாதிக்காது. இங்கே வந்து ஓரளவுக்கு பாதிக்கும். அப்போ இங்கே வந்து ஒரு இங்கே ஒரு எழுபத்தஞ்சு சதம் வந்து இந்த குருவனுடைய அமைப்பு அதிகமாக இருக்கும். இங்கே ஒரு ஐம்பது சதம் வந்து குருவனுடைய அமைப்பு அதிகமாக இருக்கும். இங்கே நூறு சதமாக வச்சுக்கலாம். இதுவே லக்கணத்தில் வந்து இருக்குது சார், சனியும் குருவும் இருக்குது. உதாரணமாக வந்து இங்கே குரு லக்கணத்துல இருக்காங்க, சனி. இது வந்து சனிக்கு நட்பு வீடு, குருவுக்கு வந்து பாதக வீடு. இங்கே லக்கணத்தில் இருக்கக்கூடிய வந்து ஸ்தான பலமாக இருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் இந்த குரு சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய அளவை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதத்திலும் வராது. அப்போ இந்த குரு சனியினுடைய அமைவு எந்தெந்த இடத்துல ராசிகள் இருக்கோ அந்த ராசிகளுக்கு தகுந்த அளவுக்கு அந்த குரு சனியினுடைய அமைவு கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அந்த பாதிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ லக்கணம் வந்து சிம்ம லக்கணமாக இருக்குது, அது வந்து ஃப்ரெண்டோட வீடு. அல்லது வந்து இதுவே வந்து மீன லக்கணமாக இருக்குது, இங்கே வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்குமானா இருக்கும். ஆனால் அதனுடைய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பெருசாக வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்காது. ஆனால் அந்த தசை வரணும், குரு தசையோ சனி தசையோ. இதை வந்து லக்கணாதிபதி நல்லா இருக்காரு, ஸ்ட்ராங்காக இருக்காரு. வேற ஒரு இப்போ வந்து இந்த இடத்துல லக்கணாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கு, இங்கே லக்கணாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காரு, இங்கே வந்து லக்கணாதிபதியாக இருந்து இந்த லக்கணத்துக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் போயிட்டு இங்கே உச்சமாக இருக்காரு, இங்கே வந்து குரு சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னாலும் இந்த லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த குரு சனியினுடைய காம்பினேஷன் அவருக்கு வந்து பாசிட்டிவாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலுமே அது சில சில சிரமங்களை வந்து ஒரு வகையில் கிரக அமைப்புகள் வந்து ஒரு ஜாதகருக்கு ஒரு வகையில் நன்மையை தந்தா பொருளாதாரத்தில் நன்மை தருது, குடும்பத்தில் வந்து அவுத்து விட்டுருவார். குடும்பத்தில் வந்து குடும்ப உறுப்பினர்கள் சண்டை சண்டை இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சந்தோஷமாக குதூகலமாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வீட்டில் வந்து வருமானத்தை கை வச்சிரும். எப்பவுமே இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தோஷத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் யோகத்தை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் அமைவு அப்படின்றது வந்து ரெண்டு செட்டாக எடுத்துக்கும், ரெண்டு பிரிவாக பிரி பிரிச்சுக்கும். ஒன்று பொருளாதாரத்தில் நலிவை கொடுக்குது, அந்த சமூக சிக்கல் சமூக சிக்கல் சமூக சூழ்நிலையில் வரக்கூடிய ஒரு அமைப்பில் நமக்கு கஷ்டங்களையும் மான அவமானங்களையும் திண்டாட்டங்களையும் கொடுக்குது அப்படின்னா குடும்பத்தை வந்து நல்லா ஹாப்பியாக வச்சுருப்பார். குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்குள்ள அந்யோன்யம் இருக்கும், கணவன் மனைவி தம்பதிகள் வந்து அந்யோன்யம் இருக்கும், குழந்தைகள அவங்களுடைய வளர்ச்சி வந்து நல்லா போயிட்டுருக்கும். தொழிலில் வந்து அவர் நாயாப்படுவார், பேயாப்படுவார், அவமானங்களை சந்திப்பார், சம்பாதிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவார். ஆனால் இங்கே வந்து குடும்பம் நல்லா இருக்கும். ஒன்று குடும்பம் அவுத்திச்சு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்றைக்குமே சண்டை வந்துகிட்டே இருக்குது, அவங்களுக்குள்ளே ஒத்து வர மாட்டேங்குது, குழந்தை என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான் சார், பத்து வயசுலேயே வந்து என் குழந்தை வந்து என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், பதினஞ்சு வயசில் வந்து ரொம்ப எதிர்த்து நிற்கிறான், போட்டியாளனாக நிற்கிறான், அது வந்து டீனேஜ் இல்லையா, எதிர்த்து நிற்கிறான், அல்லது வந்து பாதை தடுமாறிய குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் குடும்பம் கெட்டு போச்சு அப்படின்னா தொழிலில் வந்து அவர் வந்து மென்மேலும் உயர்ந்துகிட்டே போயிட்டே இருப்பார். இப்போ இந்த இந்த இரண்டு மாதிரியான நிலைப்பாடுகளை இந்த கிரகங்கள் கொடுப்ப கொடுப்பதற்கு எந்த ஜாதகருக்கும் தவறுறது கிடையாது. அதனால் இந்த தோஷங்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் வந்து அந்த குடும்பத்தை வந்து கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்புகளில் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். தொழிலை வந்து நல்லபடியாக கொடுத்துட்ருக்கும். அல்லது இந்த குரு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து சனியினுடைய சாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. எந்தெந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே பூசம், இங்கே அனுசம், இங்கே உத்திரட்டாதி. குரு தன்னுடைய சொந்த வீட்டிலே இருந்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை அந்த கிரகம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி குரு உச்சமாகக்கூடிய இடம் அப்படின்றத பார்க்குறோம். இங்கே தான் உச்சமாகாது. பூசம் ஒன்றாம் பாதத்துல தான் குரு உச்சமாகுது. முழுமையாக பரம உச்சப்பாகை அப்படின்னு சொல்லக்கூடியது பூசம் ஒன்றாம் பாதத்துல தான் உச்சமாவார். இங்கே வந்து புனர்பூசம் வந்து முடிஞ்சு போயிடுது. அதாவது வந்து புனர்பூசம் தன்னுடைய சாரத்திலே இப்போ உச்சமாகிறார். புனர்பூசம் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இங்கே மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, திருவாதிரையில ஒரு நாலு நாலு ரெண்டு ஆறு போக இங்கே ஒரு மூணு பாதம் இருக்கும். அப்போ வந்து பூசத்தில் தான் அவர் வந்து உச்சமாகக்கூடிய அமைப்பு. இந்த பூசம் சாரத்தில் தான் வந்து குரு உச்சமாகக்கூடிய இடத்துல இந்த பூசம் தான் குரு பிறந்த நட்சத்திரம் கூட. இப்போ குரு பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூச நட்சத்திரமே அவருக்கு அந்த தோஷத்தை தரக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. அப்போ குருவனுடைய பிறப்பு நட்சத்திரமே வந்து பூச நட்சத்திரமாக வருது, சனியினுடைய நட்சத்திரமாக வருது. அப்போ இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா வழிபாடுகள் வந்து சிறப்பான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறது வந்து இது உணர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்து ஒரு கோயில், தனியான கோயில் வந்து இப்போ நமக்கு வந்து ராமேஸ்வரம் போனோம்னா அந்த ராமரால் செய்யப்பட்ட பிரதிஷ்டை செஞ்ச அந்த மண் லிங்கத்தை மணல் லிங்கத்தை வந்து வணங்குறது நம்மளுடைய அந்த தோஷத்தை போக்குறதுக்கு அந்த ராமேஸ்வரம் வந்து போயிட்டு கடல் நீர் குளியல் போட்டு அந்த குளங்களெல்லாம் குளிச்சுட்டு வந்து நம்ம தோஷத்தை நீக்கிக்கிறதுக்கு அது ஒரு வழிபாடு இருக்குது. அடுத்து திருவிடை மருதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் வந்து இந்த தோஷ பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் திருவிடை மருதூர் வந்து பெஸ்ட்டாக பெட்டர்னு சொல்கிறாங்க. நிறைய வந்து அந்த இடத்துல வந்து அந்த நமக்கு வந்து சொல்லக்கூடிய அந்த பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்து கோயிலுக்குள்ளே நுழையும் பொழுது வலது பக்கமாக பார்த்தோம்னா அந்த பிரம்மஹத்தி உட்காந்துருக்கு. அந்த அரசர் வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்காக வேண்டி கோயிலுக்குள்ளே போகிறாரு, பிரம்மஹத்தியை பார்த்துட்டு போகிறாரு. அந்த பிரம்மஹத்தி உட்காந்துருக்குது, போயிட்டு திரும்பி வருவார்ல. அப்போ இந்த திரும்பி வரும்போது இந்த தோஷத்தை வந்து இவர் மேலே செலுத்திடலாம் அப்படின்றாரு. அந்த பிரம்மஹத்தி உட்காந்துருக்கும். இவர் போயிட்டு வழிபாடுகளெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வழியாக கிழக்கு நோக்கி வரக்கூடிய வழியில் உள்ள நுழைஞ்சு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய பாதையில் அவர் வெளியே போயிடுவார். அப்போ இந்த தோஷத்தை போக்கக்கூடிய அமைப்புகள்லையுமே வந்து தெற்கு புறமாக வாயில் வைத்த கோயில்களுக்கு நீங்கள் உள்ளே போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கிழக்கு பக்கமாக இருந்த வாயில் இருந்தால் வந்துருங்க. அதேமாதிரி மேற்கு பக்கமாக எல்லா கோயில்களுக்குமே மேக்சிமம் வந்து நமது புராண கோயில்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நான்கு வாயில்கள் இருக்கும். அண்ணாமலையார் கோயிலில் வந்து நாலு, மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து நாலு வாயில்கள் இருக்குது. ஸ்ரீரங்கம் வந்து ஊரே கோயில், ஊரே வாயில். அதேமாதிரி வந்து நமக்கு காளஹஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவன் கோயில்கள் எல்லாம் மேக்சிமம் வந்து கிழக்கு பக்கமாக போயிட்டு கிழக்கு பக்கமாக வர்ற மாதிரி இருக்கும், அல்லது கிழக்கு பக்கமாக போயிட்டு மேற்கு பக்கமாக போகிற மாதிரியான இந்த கோவிலினுடைய அமைப்புகள்லாம் இருக்குது. இப்போ தெற்கு நோக்கி போயிட்டு கிழக்கு நோக்கி வர்றது நல்லது, அல்லது தெற்கு நோக்கி போயிட்டு மேற்கு நோக்கி போகிறத காட்டிலும் தெற்கு நோக்கி போயிட்டு வடக்கு நோக்கி வெளியே வந்துடுறது நல்லது. அப்போ ஏதோ ஒரு கோவில் வழியாக போகிறீங்க, ஏதோ ஒரு வாயில் வழியாக போகிறீங்கன்னா அந்த வாயிலுக்கு நேர் எதிர்க்க வாயிலில் நீங்கள் வெளியே வந்துடுறது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு தோஷத்தை வந்து அந்த கோயிலே நீங்கள் வந்து கலட்டி விட்டு வர்றீங்க. அப்போ வந்து யோகத்தை கழட்டி விட்டு வர்றோமா சார் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. தோஷத்தை மட்டும்தான் நீங்கள் கழட்டி விட்டு வர்றீங்க, யோகத்தை வந்து வாங்கிட்டு தான் நீங்கள் வெளியே வர்றதுக்காக வேண்டியது ஒரு வாயிலில் போயிட்டு இன்னொரு வாயிலில் வர்றது. மீண்டும் திருப்பி போயிட்டு வந்தால் முடிஞ்ச அளவுக்கு வடக்கு வாயிலில் போனீங்கன்னா வடக்கு வாயிலில் வாங்க, கிழக்கு வாயிலில் போனீங்கன்னா கிழக்கு வாயிலே வந்துக்கிறது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ இந்த பூஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் சனி நின்றாலும் பூசம், இங்கே பூரட்டாதி, சாரி இங்கே வந்து விசாகம், இங்கே வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அதாவது சனி குரு இணைவு, இணைவுல வந்து பிரம்மஹத்தி தோஷம் வரும். சனியினுடைய சாரம் அங்க இருக்கக்கூடிய பூசம், அனுசம், உத்தரட்டாதி, இதுல குரு நிற்கிறது. இது வந்து ரெண்டாவது. மூணு வந்து குருவனுடைய சாரத்துல சனி நிற்கிறது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இதுல வந்து சனி நின்றார். இங்க வந்து குரு நின்னா பிரம்மஹத்தி, இங்க வந்து சனி நின்னா பிரம்மஹத்தி. அதற்கடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், பத்தாம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது, கர்மஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது லக்கணத்துல சனி இருந்தால் இதுவும் பிரம்மஹத்தி தோஷத்துக்கு வரும். உதாரணமாக ரிஷப லக்கணம், லக்கணத்துக்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துல வந்து இங்க குரு இருக்கக்கூடிய அமைப்பு, லக்கணத்திலே சனி இருக்கார். அல்லது இந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து குரு வீட்டில், அதாவது குருவனுடைய இடத்துல சனியினுடைய வீட்டில் இருக்கார், இங்க சனி அல்லது இங்க குரு, இங்க இருந்தாலும் அந்த பிரம்மஹத்தி தோஷம் செயல்படும். அதே மாதிரி லக்கணத்திலே சனி இருக்கார், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்து குரு இருக்கார். அப்போ லக்கணத்துக்கு நாலாவது பாயிண்ட் வந்து லக்கணத்துக்கு பத்துல குரு, அதே மாதிரி லக்கணத்துக்கு லக்கணத்தில் சனி கேந்திரங்களில் வந்து பத்தாவது கேந்திரங்களில் சனியோ குருவோ இருந்து லக்கணத்தில் சனியோ குருவோ இருந்தாலும் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை கொடுக்குது. அதே மாதிரி ஐந்தாவது பாயிண்டாக வந்து எப்படி வரும் அப்படின்னா, இந்த ஐந்தாவது பாயிண்டில் வந்து லக்கணத்திலிருந்து அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பதில் வந்து ஒன்று இங்கே சனி இருந்து ஒன்பதில் குரு இருந்தாலும், ஒன்றில் சனி இருந்து அஞ்சில் குரு இருந்தாலும், ஒன்றில் குரு இருந்து அஞ்சில் சனி இருந்தாலும், ஒன்றில் குரு இருந்து ஒன்பதில் சனி இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷத்தை தரும். இப்போ இந்த அமைப்புகளிடையெல்லாம் வரக்கூடிய கிரக இணைவுகள் இங்கே ஒரு பக்கம் வந்து நல்ல தசை ஓடிட்டுருக்கும், ரெண்டு கூடையோட தசை ஓடிட்டுருக்கும், நாலு கூடையோட தசை ஓடிட்டுருக்கும். லக்கணத்துக்கு வந்து லக்கணத்தினுடைய சுபர் பாவரல்லாத தசையெல்லாம் ஓடிட்டுருக்கும். ஆனாலும் எங்கே ஒரு வாக்கில் வாழ்க்கை இடிச்சுக்கிட்டே இருக்கும், பொருளாதாரத்தில் இடிச்சிட்டு இருக்கும். அதே மாதிரி வேலையில் வேலை வாய்ப்பில் இடிச்சிட்டு இருக்கும், குழந்தைகளில் குழந்தைகளுடைய வளர்ப்புலையோ குழந்தைகளுடைய பிறப்புலையோ எங்கே ஒரு பக்கம் இடிச்சிட்டு இருக்கும். என்னடா ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, அந்த குரு சனியினுடைய இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாதகருக்கு சாதகமல்லாத இடங்களில் இருக்கும் பொழுது இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. இந்த பிரம்மஹத்தி தோஷத்திற்கு ரெண்டு இடம், ஒன்று ராமேஸ்வரம் போயிட்டு மணல் லிங்க வழிபாடு நீங்கள் அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை விட வந்து பெஸ்ட் நம்பர் ஒன்னாக இருக்கிறது வந்து திருவிடை மருதூர். திருவிடை மருதூர் நீங்கள் போனீங்க அப்படின்னா கிழக்கு வாயில் வழியாக போயிட்டு நீங்கள் சாமியினுடைய தரிசனம் பண்ணிட்டு மேற்கு வாயில் வழியாக நீங்கள் வெளியே வந்துடுறது உங்களுக்கு இந்த பரிபூரணமாக இந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விலக்கு அழிக்கப்படும் அப்படின்றத நம்ம சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.